ஹலோ ஃப்ரெண்ட், நான் வந்து தயிர் சாதத்துக்கு இந்த பாருங்க கடுகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, கொஞ்சம் கருவேப்பிலை பொடி போட்டுக்கிட்டேன். ஏன்னா கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா எடுத்து போட்டுருவாங்கன்னு. இதோட கொஞ்சம் இஞ்சி, கொத்தமல்லி தழை இதோட நம்ம இப்படி கலந்துக்கணும். சால்ட்டு நான் நல்லா ஒரு பத்தலைன்னா மேற்கொண்டு போட்டுக்கோங்க. நான் சும்மா ஒரு டம்ளர் அளவு எடுத்து அதில் தான் ரெண்டு டம்ளருக்கு போட்டிருக்கேன். இதில் வந்து பாருங்க தயிரை ஊற்றிக்கிறேன். நம்ம இந்த வெயில் காலத்தில் சாப்பிட நல்லாயிருக்கும், சளியும் பிடிக்காது. இந்த பாருங்க சாதம் வந்து ரொம்ப சாதம் எடுக்கலை, நான் ஒரு ரெண்டு டம்ளர் தான் எடுத்தேன். அதை நம்ம குழைய வேக வச்சிடணும். இப்போ நம்ம நல்லா தாராளமாக தயிர் ஊற்றினா தான் நம்மளுக்கு சாப்பிட நல்லா இருக்கும், சளியும் பிடிக்காது. இது நான் வந்து பச்சரிசியில் செஞ்சுருக்கேன், புழுங்கரிசிலையும் செய்யலாம். நம்ம இஞ்சி, கொத்தமல்லி, கருவேப்பிலை பொடி, பெருங்காயம் பொடி, கடலை பருப்பு, காஞ்ச மிளகாய், வத்தல், கடுகு எல்லாம் போட்டு நம்ம தாளித்து இந்த மாதிரி சாப்பிட்டா ரொம்ப நல்லது. சாப்பிட கொண்டா கொண்டாங்குவோம். இதில் வந்து பொட்டேட்டோ கலந்து சாப்பிட்றது இன்னும் நல்லாயிருக்கும். ரொம்ப கெட்டியாக இல்லாமல் இந்த மாதிரி நம்ம செஞ்சால் தான் நம்ம எடுக்கையில் கொஞ்சம் கெட்டியாயிரும்.
இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், பெஸ்ட். நீங்களும் இது மாதிரி செஞ்சு ஒரு முறை பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும். நல்லா உரப்பாகவும் இருக்குது, உப்பும் சரியாக இருக்குது. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க, ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போட்டுக்கோங்க. ஓகே, பாய். ஒரு லைக் கொடுங்க.